கதை கேட்போமா பகுதியில் விக்ரமாதித்தன் கதை பகுதி 5. முந்தைய பகுதியின் கதை சுருக்கம். உஜ்ஜயினி பட்டணத்தை அரசாண்ட போஜராஜனுக்கு விக்ரமாதித்தன் அமர்ந்து ஆட்சி செய்த நவரத்ன சிம்மாசனம் கிடைத்தது. அந்த சிம்மாசனத்தில் தானும் அமர்ந்து ஆட்சி செய்ய வேண்டுமென்று அந்த சிம்மாசனம் அமைப்பதற்கு ஆயிரங்கால் மண்டபத்தை கட்டினான். புனித இடங்களிலிருந்து தீர்த்தங்களையும் தெய்வீக மூலிகைகளையும் கொண்டு சிம்மாசனத்திற்கு அபிஷேகம் செய்து பூஜை புனஸ்காரங்களை எல்லாம் செய்தான். மக்கள் அனைவருக்கும் தான தர்மங்களை வழங்கினான். பின்பு ஒரு நல்ல முகூர்த்தத்தில் சிம்மாசனத்தில் ஏறுவதற்காக சிம்மாசனத்தின் முதல் படியில் காலை வைத்தான். முதல் படிக்கு காவலாக இருந்த மனோரஞ்சித பதுமை அரசனை பார்த்து சிரித்தது. போஜராஜனும் அந்த பதுமையிடம் ஏன் சிரித்தாய் என்று காரணத்தை கேட்டான். அதற்கு பதுமை பதில் சொல்லியது. மகாராஜனே, வீரமும் தைரியமும் உயர்ந்த குலப்பிறப்பும் அது மட்டுமில்லாமல் எங்களுடைய மகாராஜாவுக்கு உரிய சிறந்த குணங்கள் உமக்கிருந்தால் நீ இந்த அரியணையில் ஏறி ஆட்சி செய்யலாம் என்று கூறியது. அப்படிப்பட்ட மகாராஜன் யார் என்று அரசன் கேட்க பதுமை சொன்னது, அவர்தான் எங்கள் விக்ரமாதித்த மகாராஜா என்று. அப்படியானால் அந்த மகாராஜனின் வரலாற்றை எனக்கு சொல் என்று அரசன் கேட்டான். பதுமை விக்ரமாதித்த மகாராஜனின் பூர்வ கதையை பற்றி சொல்லியது. சகல சாஸ்திரங்களிலும் தேர்ச்சி பெற்ற சந்திரவர்ணன் தான் கற்றதை விட மேலானதை கற்க விரும்பி தேசாந்தரம் சென்றதும் பிரம்ம ராட்சச ரிஷியை குருவாக ஏற்று 6 மாதம் உண்ணாமல் உறங்காமல் அவர் சொன்ன வித்தைகளை அப்பியாசம் செய்து வித்தைகளில் தேர்ச்சி பெற்றார். பின்பு சந்திரவர்ணன் 4 குல பெண்களை மணக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. தான் மணந்த பிராமண பெண்ணிற்கு வல்லபரிசி என்ற மகனும், அரசகுல பெண்ணிற்கு விக்ரமாதித்தனும், வைசிய குல பெண்ணிற்கு பட்டியும், தாசி அலங்காரவல்லிக்கு பத்ரஹரி என்ற மகனும் பிறந்தார்கள். புத்திரன் இல்லாமல் அரசன் இறந்ததால் மருமகனான சந்திரவர்ணன் ஆட்சியில் அமர்த்தப்பட்டான். சந்திரவர்ணனின் அந்திம காலத்தில் தனது கடைசி மகனான பத்ருஹரியை அரசனாக்கினான். மூத்த மகனான வல்லபரிசி தனது தம்பியை ஆசீர்வதித்து விட்டு விக்ரமாதித்தனையும் பட்டியையும் அழைத்து ஆட்சியில் தம்பிக்கு உறுதுணையாக இருங்கள் என்று சொல்லிவிட்டு தவம் செய்வதற்காக கானகம் சென்று விட்டான். பத்ருஹரியும் சிறப்பாக ஆட்சி செய்து வந்தான். மனைவி செய்த துரோகத்தால் அவனும் நானும் தவம் செய்யப் போகிறேன், நாட்டை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் என்று விக்ரமாதித்தனிடமும் பட்டியிடமும் ஒப்படைத்துவிட்டு தவம் செய்ய கிளம்பினான். விக்ரமாதித்தனும் பட்டியும் நாட்டை ஆட்சி செய்தார்கள். நாட்டை விரிவாக்கம் செய்வதற்காக விக்ரமாதித்தன் தன் தம்பி பட்டியை அழைத்து, நாம் அரசாட்சி செய்யும் நாடு மிகவும் சிறியதாக இருக்கிறது.
நாம் பல தேசங்களை கைப்பற்றி உலகம் முழுவதும் பிரசித்தி பெற வேண்டும். அதனால் பெரிய நகரம் அமைக்க வேண்டும். அதற்கான இடத்தை தேர்வு செய்து வா என்று தம்பியை அனுப்பினான். மலைப்பகுதியின் பக்கத்தில் குணவதி ஆற்றின் கரையில் சமதளமாக தடாகங்களும் காளி கோவில்களும் இருக்கக்கூடிய ஒரு இடத்தை பட்டி தேர்வு செய்துவிட்டு அந்த காளி கோவிலில் வழிபடும் போது கொடிமரத்தின் கீழே ஒரு வாசகம் பொறிக்கப்பட்டிருந்தது. அதில் உள்ளபடி செய்தால் காளி அவன் முன்பு தோன்றி அவர்களுடைய ஆசையை பூர்த்தி செய்வதோடு 56 தேசத்து அரசர்களையும் அடிபணிய வைப்பாள் என்று இருந்தது. அதை விக்ரமாதித்த மகாராஜனிடம் சொல்ல விக்ரமாதித்தனும் அந்த குறிப்பில் இருந்தபடி பட்டியின் உதவியோடு தன்னை காளிக்கு பலி கொடுக்க துணிந்தபோது காளி அவனை கைகளில் ஏந்தி கொண்டு அவனுக்கு காட்சி தந்தாள். 56 தேசத்து அரசர்களை வென்று ராஜாவுக்கெல்லாம் ராஜாவான மகாராஜா ஆகக்கூடிய வரத்தையும் தனது சந்நிதானத்தில் புதைந்திருக்கும் புராதன செல்வத்தையும் விக்ரமாதித்தனுக்கு அளித்துவிட்டு காளி மறைந்தாள். பின்பு இந்திரலோகத்தில் ரம்பை ஊர்வசி நாட்டியத்தில் யார் சிறந்தவர்கள் என்பதற்கு தீர்ப்பு கூறி இந்திரனின் அன்பை பெற்று இந்திரனிடம் 1000 ஆண்டுகள் இரத்தின சிம்மாசனத்தில் அமர்ந்து ஆட்சி புரியும் வரத்தையும் பெற்றான். இரத்தின சிம்மாசனத்துடன் பூலோகத்திற்கு வந்தான். பட்டி விக்ரமாதித்தனிடம் கேட்டான், எனக்கும் 1000 வருடங்கள் உயிர் வாழக்கூடிய வரத்தை வாங்கி வந்தாயா என்று. விக்ரமாதித்தன் மறந்து விட்டேன் பட்டி என்று மிகவும் வருத்தப்பட்டான். பட்டி காளி கோவிலுக்கு சென்று தான் 2000 ஆண்டுகள் ஆயுளுடன் இருக்க வேண்டும் என்று காளியிடம் வரத்தை கேட்டான். விக்ரமாதித்த மகாராஜனின் தலையை கொண்டு வந்து என் சன்னிதானத்தில் வை, உனக்கு 2000 ஆண்டுகள் ஆயுள் தருகிறேன் என்று காளி கூற, விக்ரமாதித்த மகாராஜனிடம் சென்று பட்டி உன் சிரம் வேண்டும் என்றான். சிரத்தை எடுத்துக்கொண்டு போ என்று விக்ரமாதித்தன் சொல்ல, பட்டி விக்ரமாதித்தன் தலையை வெட்டி எடுத்துச் சென்று காளி கோவிலின் சன்னிதானத்தில் வைத்தான். 2000 ஆண்டுகள் ஆயுளுடன் இருக்கக்கூடிய வரத்தை காளி தந்தாள். பிறகு விக்ரமாதித்தன் உயிர் பெறுவதற்குண்டான தீர்த்தத்தையும் திருநீரையும் கொடுத்தாள். அதை கொண்டு வந்து பட்டி விக்ரமாதித்தனை உயிர் பெறச் செய்தான். இப்போதும் இருவருக்கும் ஆயுள் சமமாக இல்லை என்பதை விக்ரமாதித்தன் சொல்லவும் பட்டி அதற்கு ஒரு யோசனை சொன்னான். அரியணையில் இருந்து ஆட்சி செய்வதுதான் 1000 வருடம் என்றால் 6 மாதம் அரியணையிலிருந்து ஆட்சி செய்யுங்கள், 6 மாதம் காட்டுக்கு சென்று விடுங்கள் என்று கூறினான். இந்த யோசனையும் சரியாக இருக்கிறது என்று காடாறு மாதம் நாடாறு மாதம் ஆட்சி செய்வதென்று முடிவெடுத்தார்கள். இப்படி விக்ரமாதித்தனின் பூர்வ கதையை சொல்லிவிட்டு பதுமை போஜராஜனிடம் கேட்டது, இதுபோன்ற வல்லமை உடையவனான அரசனாக நீ இருக்கிறாயா என்று. சிம்மாசனத்தில் ஏறி அமரக்கூடிய முகூர்த்த நேரம் முடிந்து விட்டபடியால் அரசன் சிம்மாசனத்தின் படியிலிருந்து காலை எடுத்து மீண்டும் தனது பள்ளியறை நோக்கிச் சென்றான். இரண்டாவது நாள் போஜராஜன் முகூர்த்த காலத்தை குறித்து கொண்டு அரியணையில் ஏறி அமர வந்தான். இரண்டாவது படியில் காலை வைத்தபோது இரண்டாவது படிக்கு காவலாக இருந்த மதனாபிஷேகவல்லி என்ற பதுமை போஜராஜனை பார்த்து சிரித்தது. போஜராஜன் பதுமையிடம் கேட்டான், ஏன் சிரிக்கிறாய் என்று. எனது அரசனைப் போல வீர பிரதாபமும் வல்லமையும் உமக்கு இருக்கிறதா என்று பதுமை கேட்டது. விக்ரமாதித்த ராஜனின் அதிசயமான வல்லமை என்ன என்பதை பற்றி சொல்லு என்று போஜராஜன் பதுமையிடம் கேட்டான். பதுமையும் விக்ரமாதித்தன் வேதாளத்தை பிடிக்கப் போன கதையை பற்றி சொல்ல ஆரம்பித்தது. விக்ரமாதித்த மகாராஜன் பட்டியுடன் செய்த உடன்படிக்கைப்படி நாடு 6 மாதம் அரசாட்சி செய்து கொண்டிருந்த தவணை காலத்தில் தலைநகரிலிருந்து 2 காத தூரம், அதாவது இன்றைக்கு சொல்வதானால் ஒரு காத தூரம் என்பது 8 மைல், 2 காத தூரம் என்றால் 16 மைல், அதாவது 20 கிலோமீட்டர். 2 காத தூரம் தாண்டி ஒரு துர்க்கையம்மன் கோவில் இருந்தது. அங்கிருந்து சில யோசனை தூரத்தில் ஒரு சுடுகாடு இருந்தது. அந்த சுடுகாட்டில் ஒரு முருங்கை மரத்தில் ஒரு வேதாளம் தலைகீழாக தொங்கிக் கொண்டிருந்தது. அந்த வேதாளத்தை யார் வசப்படுத்துகிறார்களோ அவர்களது விருப்பங்களையெல்லாம் அந்த வேதாளம் பூர்த்தி செய்யும். அந்த கானகத்தில் நெடுங்காலமாக தவம் செய்து வந்த ஞானசீலன் என்ற முனிவன் வேதாளத்தையும் துர்க்கையம்மனையும் வசப்படுத்தி பல சித்திகளை பெற வேண்டும் என்று விரும்பினான். அதனால் பல யாகங்களை செய்தான். அவன் செய்த யாகத்தால் திருப்தியுற்ற துர்க்கையம்மன் அவனுக்கு காட்சி தந்து என்ன வரம் வேண்டும் கேள் என்று சொன்னது. தன்னிடம் காட்சி தந்த துர்க்கையம்மனிடம் ஞானசீல முனிவன், தாயே, எனக்கு நீண்ட ஆயுள் வேண்டும். நீ என் வசமாக இருக்க வேண்டும். அதுபோலவே வேதாளமும் என் வசம் ஆக வேண்டும். இந்த உலகிலுள்ள மன்னர்களையெல்லாம் வென்று மன்னர்களுக்கெல்லாம் மன்னனாக ஆள வேண்டும். அதுபோலவே விக்ரமாதித்தன் ஆட்சி செய்யும் ரத்ன சிம்மாசனத்தில் அமர்ந்து நான் ஆட்சி புரிய வேண்டும் என்று துர்க்கையிடம் வரம் கேட்டான். நீ 1000 அரசர்களை கொன்று அவர்களுடைய தலையை மணிமுடியுடன் எனக்கு அர்ப்பணித்தால் நீ கேட்ட வரத்தை தருவேன் என்று கூறியது. பின்பு காளிதேவி மறைந்து போனாள். முனிவனும் தன்னுடைய வஞ்சகத்தால் 999 அரசர்களை கொன்று காளிக்கு அவர்களது தலையை சமர்ப்பித்தான். கடைசியாக ஒரே ஒரு அரசனின் தலை வேண்டும். அதற்கு யாரை தேர்ந்தெடுப்பது என்று முடிவு செய்து கொண்டிருந்த போது அதற்கு விக்ரமாதித்தனையே தேர்ந்தெடுக்கலாம் என்று விக்ரமாதித்தன் தலையை வெட்டுவதற்காக ஒரு திட்டம் தீட்டினான். அதன் பின்பு முனிவன் ஒரு துறவி போல வேடமணிந்து விக்ரமாதித்தன் வீற்றிருக்கும் கொலு மண்டபத்திற்கு சென்று ஒரு மாதுளம் கனியை விக்ரமாதித்தனுக்கு பரிசாக கொடுத்தான். அரசன் அதை வாங்கி பக்கத்தில் இருந்த பொக்கிச அதிகாரியிடம் கொடுத்தான். இவ்வாறே பல நாட்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. மாதுளம் கனியை பக்கத்தில் இருந்த பொக்கிச அதிகாரியிடம் விக்ரமாதித்தன் கொடுத்து விடுவான். ஒரு நாள் அதை தானே வைத்திருந்தான். ஒரு குரங்கு வந்து அந்த மாதுளம் பழத்தை எடுத்து பிளந்தபோது அதிலே விலை மதிக்க முடியாத நவரத்தனங்கள் இருந்தன. விக்ரமாதித்த மகாராஜனுக்கு ஆச்சரியம் தாங்கவில்லை. உடனே ஒரு பொற்கொல்லரை அழைத்து, இந்த ரத்தினங்களெல்லாம் எந்த அளவிற்கு விலை மதிப்புடையது என்று கேட்டான். அந்த ரத்தினங்களை பரிசோதித்து பார்த்த பொற்கொல்லன் சொன்னான், அரசே, இந்த ரத்தினங்களெல்லாம் விலை மதிக்க முடியாதவை. இதற்கு என்ன விலை சொல்வதென்றே தெரியவில்லை என்று கூறினான். பின்பு தன்னிடம் இதற்கு முன்பு கொடுத்த பழத்தையெல்லாம் பிளந்து பார்த்தபோது எல்லா பழங்களிலுமே விலை மதிக்க முடியாத ரத்தினங்கள் இருந்தது. சரி, மீண்டும் அந்த துறவி வரட்டும், அவரிடம் இதை பற்றி விசாரிப்போம் என்று விக்ரமாதித்த மன்னன் அமைதியானான். அடுத்த நாளும் துறவி வேடமணிந்த முனிவன் வந்தான். மன்னருக்கு மாதுளம் கனியை கொடுத்தான். மன்னர் அவனை மரியாதையுடன் அழைத்து ஒரு சிம்மாசனத்தில் அமர வைத்து, இந்த ரத்தினங்கள் உள்ள கனி உங்களுக்கு எப்படி கிடைத்தது என்று கேட்டான். அதற்கு முனிவன், இது ரகசியம், இதை உம்மிடம் தனியாகத்தான் பேச வேண்டும் என்று கூறினான். நீங்கள் எனக்கு இவ்வளவு ரத்தினங்களை கொடுத்திருக்கிறீர்கள், நான் உங்களுக்கு பிரதி உபகாரமாக எதையுமே செய்யவில்லையே, நான் என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்கள் என்று கேட்டான். அரசே, இங்கிருந்து 2 காத தூரத்தில் ஒரு துர்க்கையம்மன் கோவில் இருக்கிறது. அந்த துர்க்கையம்மனுக்கு தந்திரத்தாலும் ஜபத்தாலும் நான் ஒரு ஹோமத்தை நடத்த வேண்டும். அதன் பயனாக எனக்கு அஷ்டமா சித்திகள் கிடைக்கும். அதற்காக ஒரு நாள் முழுவதும் நீ என்னுடன் இருக்க வேண்டும். இதை மட்டுமே நான் உன்னிடம் கேட்டுக்கொள்கிறேன் என்று துறவி உருவிலிருந்த முனிவன் சொன்னான். அதை கேட்ட விக்ரமாதித்த மகாராஜன், நான் வருகிறேன், எப்பொழுது வர வேண்டும் என்று சொல்லுங்கள் துறவியிடம் கேட்டான். வருகிற கிருஷ்ணபட்ச சதுர்த்தசியும் செவ்வாய்க்கிழமையும் கூடிய நாளில் இரவு நேரத்தில் நீ மட்டும் தனி ஆளாக நான் தங்கியிருக்கும் இடத்திற்கு வர வேண்டும் என்று முனிவன் சொன்னான். சரி, நீங்கள் செல்லலாம், நான் கொடுத்த வாக்கின்படி வந்து விடுவேன் என்று விக்ரமாதித்தன் கூறினான். அந்த முனிவன் சொன்ன நாளும் வந்தது. விக்ரமாதித்த மகாராஜன் காளி கோவிலுக்கு சென்றுவிட்டு காளியை வணங்கிவிட்டு பின்பு ஆயுதம் தரித்தவனாக தன்னந்தனியாக அந்த முனிவன் இருக்கும் காட்டை அடைந்தான். அரசனை வரவேற்ற முனிவன் அரசனுக்கு உபசாரங்கள் செய்து அவனை ஒரு இடத்தில் அமர வைத்தான். விக்ரமாதித்தன் சுற்றிலும் உள்ள விஷயங்களை கவனித்தான். பேய் பிசாசுகள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஆடிக்கொண்டு பயங்கரமாக சத்தமிட்டு கொண்டிருந்தன. இதையெல்லாம் கவனித்த விக்ரமாதித்தன் பயமோ கலக்கமோ இல்லாமல் அமைதியாக அமர்ந்திருந்தான். பிறகு முனிவனை பார்த்து, எனக்கு என்ன வேலை இருக்கிறது, அதை சொல்லுங்கள் என்று கேட்டான் விக்ரமாதித்தன். பராக்கிரமசாலியான அரசனே, இங்கிருந்து சிறிது தூரம் சென்றால் ஒரு சுடுகாடு வரும். அங்கே ஒரு முருங்கை மரத்தில் ஒரு வேதாளம் ஒன்று தலைகீழாக தொங்கிக் கொண்டிருக்கும். அது யார் கையிலும் அகப்படாது. நீ பராக்கிரமசாலியானதால் அது உன் கையில் அகப்படும். அந்த வேதாளத்தை எப்படியாவது பிடித்து இங்கு கொண்டு வந்துவிடு, அது போதும் என்று முனிவன் சொன்னான். முனிவன் சொல்லி முடித்ததும் விக்ரமாதித்தன் வேதாளத்தை பிடித்து வருவதற்குண்டாக நடையை கட்டினான். விக்ரமாதித்தன் கடுமையான இருளில் சுடுகாட்டை நோக்கி நடந்து கொண்டிருந்தான். திடீரென பெரும் மழை பெய்தது. கொள்ளிவாய் பிசாசுகளும் குட்டி சாத்தான்களும் பயங்கரமாக சத்தமிட்டு கொண்டு பயமுறுத்தின. இவற்றையெல்லாம் கண்டு அஞ்சாமல் விக்ரமாதித்தன் சுடுகாட்டை நோக்கி நடந்து கொண்டிருந்தான். சுடுகாட்டை அடைந்து விட்டான். முருங்கை மரக் கிளையில் ஒரு கயிற்றில் தலைகீழாக கட்டப்பட்டு தொங்கிக் கொண்டிருந்த வேதாளத்தை கயிற்றை வெட்டி அந்த பிணத்தை கீழே தள்ளினான். பிணம் அழுதது. பிணம் அழுகிறதே என்று ஆச்சரியத்துடன் பார்த்தான். அந்த பிணத்திற்குள் வேதாளம் இருந்தது. விக்ரமாதித்தன் மரத்தை விட்டு கீழே இறங்கியதும் பார்த்தால் மீண்டும் வேதாளம் மரத்தில் சென்று ஏறிக்கொண்டது. மீண்டும் மரத்தின் மீது ஏறி வேதாளம் கட்டப்பட்டிருந்த கயிற்றை வெட்டினான். இந்த முறை வேதாளத்தை துணியில் போட்டு கட்டி மீண்டும் மரத்தில் ஏறாதவாறு தனது முதுகில் கட்டி கொண்டான். பிணத்துக்குள் இருந்த வேதாளம் விக்ரமாதித்தனிடம் பேசியது. நீ யார்? என்னை எங்கே கொண்டு செல்கிறாய் என்று கேட்டது. நான் உஜ்ஜயினி பட்டணத்து மகாராஜன் விக்ரமாதித்தன். ஒரு யோகி உன்னை கட்டி எடுத்து வரச் சொன்னார். அதனால் உன்னை கட்டி எடுத்துக்கொண்டு சென்றிருக்கிறேன் என்று கூறினான் விக்ரமாதித்தன். அதற்கு வேதாளம் சொன்னது, ராஜாதிராஜனே, நான் யார் தெரியுமா? யாருக்கும் கட்டுப்படாத வேதாளம். நீ என்னை தூக்கிச் சென்றால் அதற்கு ஒரு நிபந்தனை உண்டு. போகும் வழியில் நீ வாய் திறந்து பேசினால் நான் மறுபடியும் கட்டவிழ்த்து கொண்டு முருங்க மரத்துக்கு சென்று விடுவேன் என்று வேதாளம் கூறியது. அதனால் விக்ரமாதித்தன் மௌனமாக எதுவும் பேசாமல் வேதாளத்தை தூக்கி கொண்டு நடந்தான்.
சிறிது நேரம் கழித்து வேதாளம் விக்ரமாதித்தனிடம் பேசத் தொடங்கியது. மகாராஜனே, அறிவு, ஞானம், விவேகம், பாண்டித்யம் இவைகளை உடைய பெரியோர்கள் தங்கள் பொழுதை சாஸ்திர விசாரணையிலும் கவிதை ஆராய்ச்சியிலும் கழிப்பார்கள். முட்டாள்களும் மந்த புத்தி உள்ளவர்களும் தங்கள் பொழுதை தூங்குவதிலும் கேளிக்கையிலும் கழிப்பார்கள். ஆகவே இந்த வழிநடை காலத்தை பிரயோஜனப்படக்கூடிய வகையில் கழித்தால் நல்லதாக இருக்கும். பயண களைப்பு தெரியாமல் இருக்க நான் ஒரு புதிர்கதையை சொல்கிறேன். வேதாளம் இப்படி பேசியதற்கும் விக்ரமாதித்தன் எந்த பதிலும் சொல்லவில்லை. உடனே வேதாளம் மறுபடியும் சொல்லியது. நான் சொல்லக்கூடிய புதிர்கதைக்கு உன்னிடம் விடைகளை கேட்பேன். உனக்கு விடை தெரிந்தால் நீ சொல்ல வேண்டும். அப்படி விடை தெரிந்தும் நீ சொல்லாவிட்டால் உன் தலை சுக்கு நூறாக வெடித்துச் சிதறும் என்று கூறியது. இந்த நிபந்தனைப்படி வேதாளமும் கதை சொல்லும். விக்ரமாதித்தனும் அந்த கதையின் புதிருக்கான விடையை வாய் திறந்து சொல்லிவிடுவான். வேதாளம் மீண்டும் முருங்க மரத்திற்கு சென்றுவிடும். மீண்டும் முருங்க மரத்திற்கு சென்று வேதாளத்தை பிடித்து கட்டி இழுத்து வருவான். வேதாளம் மீண்டும் கதை சொல்லும். அதற்கு புதிரை விடுவிக்கும் போது வேதாளம் மீண்டும் முருங்க மரத்திற்கு சென்றுவிடும். இவ்வாறாக 24 புதிர்கதைகளை வேதாளம் சொல்லியது. வேதாளம் சொன்ன முதல் கதையை அடுத்த பதிவில் பார்ப்போம். நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம். பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.